iQOO Neo 7 Pongal ஆஃபராக வெறும் 10,000 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Mass Mobile. நம்ம மாஸ் மொபைலில் இன்றைக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டாக்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். வாங்க வீடியோவில் பார்க்கலாம் என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்குன்னு. இந்த வீடியோவில் பார்க்க போகிற மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற மொபைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸோட வந்துட்டு இருக்கு. ஐஃபோன் 17 பார்த்தீங்கன்னா 256 GB internal storage, sealed மட்டும் கட் பண்ணியிருக்கோம். நம்ம ரீபேக்கிங் பண்ணியிருக்கோம். இதோட ஆன்லைன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஃப்ளாட் 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம உங்களுக்காக கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் மட்டும் பண்ணியிருக்கோம். வெறும் 75,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்க போகிறோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 15R, sealed மட்டும் கட்டு. இது அதிகபட்சமாக யூசேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 20 நாளைக்குள்ளே தான் இருக்கும். இன்னும் பாக்ஸு கிட்டு எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம உங்களுக்காக கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். 15R, 12 GB RAM, 256 GB internal storage. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 15, பேட்டரி ஹெல்த்து 100 வந்துடும். ஜஸ்ட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ண பீஸு. இதோட சைக்கிள் கவுண்டு பார்த்தீங்கன்னா 74 தடவை சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. வெறும் 46,500 ரூபாய்க்கு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா பேட்டரி ஹெல்த் 99% இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 மாதம் யூஸ் பண்ண பீஸு. இதுக்கும் வாரண்டி அவைலபிளாக இருக்குது. 45,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா S24 Ultra வந்திருக்கு. S24 Ultra demo unit கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 61,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். 12 GB RAM, 256 GB internal storage, condition brand நியூவாக இருக்குமுங்க உங்களுக்கு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே பண்ணாத மொபைலுங்க. மோட்டோ G57 பவருங்கிற model, 8 GB RAM, 128 GB internal storage, sealed மட்டும் கட் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம். வெறும் 13,000 ரூபாய்க்கு மட்டும் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் வீக் ஓல்டான மொபைலு, ரியல்மியில் P4ங்கிற மாடலு. இது பார்த்தீங்கன்னா 7000 mAh உங்களுக்கு பேட்டரியில் வந்துடும். 7000 mAh battery மாதிரியே இருக்காது. செல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக இருக்கும். 8 GB RAM, 256 GB internal storage, just ஒரு வாரம் யூஸ் பண்ண இந்த மொபைல் நம்ம உங்களுக்காக கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 17,000 ரூபா மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் 20 நாள் ஓல்டான மொபைல் தான். ஓப்போவில் F31 ப்ரோங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB internal storage, வெறும் 21,000 ரூபாய்க்கு மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதிலே பார்த்தீங்கன்னா அதே ஒரு வாரம் யூஸ் பண்ண மாதிரி அதிலே 8 GB RAM, 256 GB internal ஸ்டோரேஜில் ஓப்போ F31 ப்ரோங்கிற மாடல் வெறும் 23,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் நாலே நாள் யூஸ் பண்ண மொபைலு, மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூஷனுங்கிற மாடல், நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷனில். இன்னும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டு இன்னும் யூஸ் பண்ணியிருக்கே யூஸ் பண்ணியிருக்காது. இது நம்ம உங்களுக்காக கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 18,500 ரூபாய்க்கு மட்டும்தான் பண்ணி கொடுக்குறோம். கிட்டு எதுவுமே இன்னும் யூஸ் பண்ணியிருக்காது, அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும்.
வெறும் 18,500 ரூபாய்க்கு மட்டும் மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூசன் கொடுத்துடலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G96 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 1 வீக் ஓல்டான mobile. 8 GB RAM, 256 GB internal storage, brand new கண்டிஷனில் 1 வீக் ஓல்டான இந்த மொபைல் வெறும் 17,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைப் கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் சாம்சங் A36ங்கிற மாடல் வெறும் 22,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். 8 GB RAM, 256 GB internal ஸ்டோரேஜில், அதிலே பிராண்ட் நியூ கண்டிஷனில் வேரண்டியோட அவைலபிளாக இருக்குது. விவோவில் Y400 ப்ரோங்கிற மாடலு எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். 8 GB RAM, 256 GB internal storage, இன்னும் 7 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டி அவைலபிளாக இருக்குது. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாத மாதிரி அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். வெறும் 20,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்த பொங்கல் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா மோட்டோ எட்ஜ் 50 ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா பாக்ஸு சார்ஜரோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 14,500 ரூபாய்க்கு மட்டும் நம்ம பண்ணி கொடுத்தலாம். 8 GB, 12 GB RAM, 256 ஜிபியே. அடுத்து இதுதான் ஹைலைட்டான மாடல். வெறும் 10,000 ரூபாய்க்கு ஐக்யூ நியோ 7 நம்ம கொடுத்துடலாம். ஐக்யூ நியோ 7 வெறும் 10,000 ரூபாய்க்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் மட்டும் புரோக்கன் ஆகிருக்கும். டெம்பர் கிளாஸ் ஒட்டி அருமையான முறையில் யூஸ் பண்ணிக்கலாம். கேமிங்க்கு அருமையாக இருக்கும். வெறும் 10,000 ரூபாய்க்கு மட்டும் நம்ம கொடுக்கலாம். அடுத்து ஐஃபோன் 13 வந்திருக்கு. பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் வந்திருக்கு. ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கும், பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா வெறும் 24,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 60 இருக்குது. 8 GB RAM, 256 GB internal storage, வெறும் 18,000 ரூபாய்க்கு பாக்ஸு கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அடுத்து விவோவில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட டி சீரியஸில் கேமிங் மொபைல் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் தான். 8 GB RAM, 128 GB internal storage, brand new கண்டிஷனில் வெறும் 14,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங்கில் 3A, nothing 3A இன்னும் 4 மாதத்துக்கு பிராண்ட் வாரண்டியோட அவைலபிளாக இருக்குது. வெறும் 19,500 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதான். இந்த வீக் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டேன். இதில் வேணுங்கிற மாடல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அது ஐக்யூ 12 பார்த்தீங்கன்னா 16 GB RAM, 256 GB internal storage, gaming லவருக்காகவே நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 29,500 ரூபாய்க்கு மட்டும்தான். 16 GB RAM, 512 GB நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அது 512 கிடையாது, 256 ஜிபி. கண்டிஷனு பிராண்ட் நியூவாக இருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 ரூபாய்க்கு மட்டும் கொடுத்துடலாம். ஒரே ஒரு யூனிட் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து வாங்கிக்கிங்க. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சீல்டு மட்டும் கட் பண்ண மொபைலு 75,000 ரூபா இதோட நியூ ப்ரைஸ் இருக்கும். ஜஸ்ட்டு சீல்டு மட்டும் கட் பண்ணதுக்காக. இங்கே பாருங்க, கிட்டலாம் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காதுங்க. அருமையான மொபைலு. இங்கே பாருங்க, அப்படி தெறிக்க விட்டு கேமராலாம் ஹசில் பிளேடு கேமரா. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 ரூபாய்க்கு, 15,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. யூஸே பண்ணாத மொபைலுக்கு, பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ண கண்டிஷனில் வெறும் 60,000 ரூபாய் கொடுக்குறோம். ஃபைண்ட் X9, 12 GB RAM, 256 GB internal storage. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 ப்ரோ ப்ளஸ், 8 GB RAM, 256 GB internal storage. இது டெமோ யூனிட் தான். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 17,000 ரூபாய்க்கு மட்டும்தான். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
இந்த வீடியோவில் பார்த்த மாடல் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம மாஸ் மொபைலை கான்டாக்ட் பண்ணி இந்த மாடலை வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்காக டெய்லி வந்துட்டு இருக்கு. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you.